அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் சிதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் மெய்ம்மை என்ற தலைப்பில் ஒரு அழகான பாடல். உலகத்தின் இயல்பு என்ன என்பதை இந்த பாடல் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. நல்லாவின் கன்றாயின் நாகும் விலை பெறும், கல்லாரே ஆயினும் செல்வர் வாய்ச்சொல் செல்லும், புல்லீரப்பொழுதின் உழவே போல் மீதாடி செல்லாவாம் நல்கூர்ந்தார் சொல். நாலடியார். ஏழை சொல் பணக்காரர் சொல் என்ன வேறுபாடு? அதற்கு மிக அழகாக சொல்லுகிறார். ஒரு நல்ல எடுத்துக்காட்டோடு சொல்லுகிறார். உயர்ந்த இன பசுவின் கன்றாயின் இளம் கன்றும் நல்ல விலை பெறும். அதுபோல படிக்காதவர்களானாலும் பணக்காரர்கள் சொல் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் வறியவர்கள் சொல் அப்படி எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படாதான். எப்படி? அதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு சொல்கிறாரு. குறைந்த ஈரமுள்ள நிலத்தில் உழுதால் அது ஆழமாக செல்லாது, மேலெழுந்தவாறாகவே சென்று உட்புகாது. அந்த ஏர் முனை இருக்குதுங்களே, அது குறைந்த ஈரம்னா ஒரு அங்குலம் ரெண்டு அங்குலத்துக்கு தான் போவோம், அரடி ஒரு அடிக்கு போகாது. ஏன்? ஈரம் இல்லை. அதுபோல் குறைந்த ஈரமுள்ள நிலத்தில் உழுதால் அது மிக ஆழமாக செல்லாது செல்லாது மேலெழுந்தவாறாகவே சென்று உட்புகாது. அதுபோல ஏழைகள் சொல் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனால் பணக்காரர்கள் சொல் அவன் படிக்காதவனாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். இது இந்த உலகத்தினுடைய இயல்பு, இந்த உலகத்தினுடைய தன்மை. இது பணக்காரர்கள் சொல் மதிக்கப்படும், ஏழைகள் சொல் அவமதிக்கப்படும். ஏழை சொல் அம்பலம் ஏறாது. சான்றோர் பெருமக்களே, இந்த உலகத்தின் தன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏழை சொல் அம்பலம் ஏறாது. நன்றி, வணக்கம்.